சயாட்டிக்கா காலில் இழுக்கிற மாதிரி வலி இருக்கா? அது சாதாரண வலி கிடையாது, சயாட்டிக்காவோட வார்னிங்காக இருக்குது. உங்கள் காலில் ஹிப்பு முதல் பாதம் வரைக்கும் இழுக்கிற வலி வருதுன்னா நீங்கள் அதை சாதாரணமாக எடுத்துக்க வேணாம். அது சயாட்டிக்கா வலியாக தான் இருக்கிறதுக்கான வாய்ப்பு அதிகமாக இருக்குது. நான் Prakash physiotherapist. Sciatic nerve compression காரணமாக லோவர் பேக் முதல் லெக்கு வரைக்கும் பெயின் வரும். Long sitting, disc bulge, muscle tightness இதெல்லாம் காரணமாக இருக்குது இதுக்கு. இதுலேருந்து இதுக்கான ரிலீஃப் பண்ணுறதுக்கான ரொட்டீன் இப்போ நான் சொல்லித்தரேன். பைரிஃபார்மிஸ் மசில்ஸ்க்கான ஸ்ட்ரெச்சு ஒரு முப்பது செகண்ட்ஸ் நீங்கள் பண்ணலாம். அது தவிர நீ டு செஸ்ட் எக்ஸசைஸ் ஒரு பத்து தடவை பண்ணலாம். அப்புறம் மெக்கன்சி பேக் எக்ஸ்டென்ஷன் எக்ஸசைஸ் ஒரு பத்து முறை பண்ணலாம். வாக்கிங் ஒரு பதினஞ்சு நிமிஷம் நீங்கள் பண்ணலாம். இதெல்லாம் சேர்ந்து ஏர்லி ஸ்டேஜில் எக்ஸசைஸ் செஞ்சால் சர்ஜரி அவாய்ட் பண்ணிவிட்டு நீங்கள் நிம்மதியாக இருக்கிற மாதிரி பண்ணலாம். பெயினை வந்து இக்னோர் பண்ணாதீங்க. ஏர்லியாக ஆக்ஷன் எடுத்தால் பெரிய ப்ராப்ளம் வரதை தடு தடுக்கலாம். இப்போது சயாட்டிக்காவுக்கு நான் சொன்ன பைரிஃபார்மிஸ் ஸ்ட்ரெச்சு முப்பது செகண்டும், நீ டு செஸ்ட், அதாவது நீ அதை வந்து செஸ்ட் வரைக்கும் எடுத்துகிட்டு வர்றது ஒரு பத்து தடவை படுத்துட்டு படுத்துட்டு செஸ்ட் வரைக்கும் முழங்கால எடுத்துகிட்டு வந்துட்டு அப்புறம் நீட்டிக்கிறது. அப்புறம் மெக்கன்சிஸ் பேக் எக்ஸ்டென்ஷன் எக்ஸசைஸ் ஒரு பத்து தடவையும் வாக்கிங் ஒரு பதினஞ்சு நிமிஷமும் பண்ணுங்க. ஆஹ் இந்த மாதிரி எக்ஸசைசஸ் பண்ணுறப்போ உங்களுக்கு இந்த பெயின் பெர்மனெண்ட்டாக குறைஞ்சிரும். இந்த மாதிரி ஹெல்த் டிப்ஸ் வேணுன்னா ஃபாலோ பண்ணுங்கள். ஸ்பைன் ஹெல்த் அவேர்னஸ் வீடியோஸ் வந்து எங்கிட்டேருந்து தொடர்ந்து வரும். ஃபிசியோதெரப்பி கன்சல்டேஷன் வேணுன்னா கால் பண்ணுங்கள். நான் பிரகாஷ், ஃபிசியோதெரபிஸ்ட்.